என் பெயர் ஃபெலினா. நான் முதல் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது, நாவினால் சுட்ட வடு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்னயம் செய்து விடல். ஊழ்கழிபம் தரம் ஒழுக்கம் ஈனும் ஓமப்படம். இனிய உணவாக இந்நாட்டுப் பிறர் கண்ணிற்ப காய்கம் தற்று. காத்திலா செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தில் மாணப் பெரிது. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மலமிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்குத் துப்பாக்கு தூவும் மழை அஃது வரி தாங்கும் நிலம் போல தம்மை இகவாப் பொறுத்தல் தலை. உடுக்கெழும் தன் கை போல ஆங்கு இடுக்கண் தலைவதாம் நட்பு. முகநக நட்பது நட்பன்றே நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. பயன் தூக்காச் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலின் பெரிது. துணை நன்றி செயினும் பனை துணை கொள்வர் பயன் தெரிவார். உதவி வறிதன்றே உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வறிது. எழுமை ஏற்ப உள்ளவர் தம் கண் விழுமா தொடை தவ நட்பு. என் நன்றி கொண்டார்க்கு இஃதுண்டா இருள் செய் நன்றி கொண்ட மகற்கு.
அருமை.
நிலையின் திரியாது அணுகிலாம் தோற்றம் அலையினும் மாணப் பெரிது. தீயவை தீயவை நிலத்தீயவை தீயினும் அஞ்ச அஞ்சப்படும்.
படம்.
யாகாவாராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. நன்றிக்கு இத்தாக்கன் வழுவழுக்கம் தீவொழுக்கம் என்றிடுமே தரம். நன்றி.
வணக்கம்டா.